இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் Switzerland சம்பந்தமாக, சுவிட்சர்லாந்தினுடைய பெருமனது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல போறோம். அப்படியான தகவல் தான் வரப்போது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சமீபத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை எடுக்குது ஹங்கேரி நாட்டுக்கு எதிராக. என்னன்னா, ஐரோப்பிய ஒன்றியம் பல சட்ட விதிகளை கொடுத்துச்சு, கொள்கைகளை கொடுத்துச்சு, இருந்தாலும் நீங்க மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஹங்கேரிக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவி எல்லாத்தையுமே நிறுத்துறதா முடிவு செஞ்சது ஐரோப்பிய ஒன்றியம். இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் போலவே அது செஞ்ச விஷயத்துக்காக கவலையை Switzerland பகிர்ந்துகிட்டாலும் Switzerland தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துச்சு. ஹங்கேரிக்கு நாங்க கொடுக்கிற உதவியை தொடர்ச்சியாக நாங்க செய்ய போறோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமா தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள்ள ஹங்கேரி என்ன பண்ணிருக்கணும்னா, ஐரோப்பிய ஒன்றியம் கொடுத்த சில சீர்திருத்தங்களை வந்து சரியான முறையில் அமுல்படுத்தி இருக்கணும். அதன் மூலமாக 1 பில்லியன் யூரோக்களை பெற்றிருக்கலாம். இருந்தாலும் அடிப்படை உரிமைகள் மதிக்கப்படல, சட்டத்தினுடைய ஆட்சி சரியான முறையில் இல்லை அப்படின்னு சில தரநிலைகளையும் மதிப்புகளையும் வந்து ஹங்கேரி பூர்த்தி செய்ய தவறிட்டு அப்படின்னு சொல்லித்தான் ஐரோப்பிய ஒன்றியம் நிதி பங்களிப்பை கொடுக்காமலே இடைநிறுத்தி இருக்காங்க. இது முதல் வாட்டி கிடையாது ஹங்கேரிக்கு. ஐரோப்பிய ஒன்றியம் இந்த நிதி ஆதரவை முடக்கி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டுலையும் இறுதியில நடந்திருக்குதுங்க. ஒட்டு மொத்தமா 19 பில்லியன் யூரோக்களை வந்து ஹங்கேரி இழந்திருக்கின்றது ரொம்பவே முக்கியமானது. அது யூரோப் யூனியனால கொடுக்கப்படக்கூடிய சீர்திருத்தங்களை சரியான முறையில் அமுல்படுத்தாத காரணத்தால தான் அது நடைமுறையாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. Switzerland வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு பகுதியா இல்லைன்னாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஹங்கேரி உள்ளிட்ட சில நாடுகளுக்கு இன்னமும் Switzerland நிதி உதவிகளை கொடுத்து கொண்டுதான் இது இருக்கு. இது சுவிட்சர்லாந்தினுடைய பெருந்தன்மை, ஒற்றுமை பங்களிப்பினுடைய ஒரு பகுதி என்று சொல்லலாம். இப்படி 1.3 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குதுங்க. இது எதுக்குன்னு தெரியுமா? இடம்பெயர்வு, அத்தோட பொருளாதார மேம்பாடு போன்ற துறைகள்ல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை எப்படியாவது வளர்த்து விடணும் என்றதுக்கான ஒரு ஆதரிப்புக்காகவே இது பார்க்கப்படுது. இந்த மொத்தத்துல 87.6 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஹங்கேரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இது 2029க்குள்ள ஹங்கேரியினுடைய எல்லா திட்டங்களுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் ரொம்பவே அவசியமானது. Switzerland வந்து ஹங்கேரிக்கு அதனுடைய நிதி ஆதரவு முடக்காது அப்படின்னு சொல்லி சுவிஸ் கூட்டாட்சி வெளியுறவுத்துறையினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து தீர்க்கமான முடிவை உறுதிப்படுத்தி இருக்கார். நாங்க ஐரோப்பிய ஒன்றியத்தை போல இல்லாம ஹங்கேரிக்கு தொடர்ச்சியான உதவிகளை வழங்குவோம் அவர் சொல்லி இருக்கார். ஆனா நாங்க கொடுக்கிற நிதி உதவியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெளிவான விதிகளையும் ஹங்கேரிக்கு கொடுத்திருக்கிறோம். அடிப்படை உரிமைகளை மதிக்கணும், ஒத்துழைப்பினுடைய ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்கைகள் சரியான முறையில ஃபாலோ அப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்படி இந்த விதிகளை ஹங்கேரி மீறிச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, திட்டத்தை இடைநிறுத்துவோம், தேவைப்பட்ட அந்த குறிப்பிட்ட திட்டத்துக்கான நிதி ஆதரவை எப்ப வேணாலும் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி Switzerland சொல்லி இருக்கு. இப்படி எல்லாம் நடக்காது அப்படின்னு Switzerland நம்புது. ஏன்னு தெரியுமா? நாங்க கொடுத்த எல்லா தர தேவைகளையும் ஹங்கேரி பின்பற்றி கொண்டே இருக்கு. அதனால அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி பங்களிப்பை எப்பவுமே நாங்க இடைநிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதனால Switzerland ஹங்கேரியில பயனுள்ள திட்டங்களை ஆதரிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுது. அதே நேரத்துல பணம் எப்படி செலவிடுது அப்படின்னு சொல்லி Switzerland எப்பவுமே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி Switzerland ஹங்கேரிக்கு ஒரு வகையா நிதி உதவியை கொடுக்கிறது, ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்காம இருக்கு இல்லையா? இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் சுவிட்சர்லாந்தும் ஹங்கேரி சார்பாக என்ன உத்திகளை எடுத்துக்கொண்டிருக்காங்கன்றது தான் இந்த விஷயம் இப்போ வரைக்கும் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.